முழு விடுதலை அடையும் பாலஸ்தீனம் கொண்டாடும் ஹமாஸ். கிஸ்புல்லா ஆயுத தொழிற்சாலை மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல். தனது அணு ஆயுத தளங்களில் தாக்குதல் நடத்தக்கூடாது என கடுமையாக எச்சரிக்கும் ஈரான். ஏகாதிபத்தியம் இஸ்லாத்தை மனிதகுலத்திற்கு அச்சுறுத்தலாக சித்தரிக்க முயல்கிறது குற்றம் சாட்டும் ஈரான். கடும் நெருக்கடியால் உக்ரைனிலிருந்து பின்வாங்கும் வடகொரிய ராணுவம். ஆக்கிரமிப்பை தோற்கடிப்பது இப்போது சாத்தியம் என்றும் பாலஸ்தீனத்தின் முழு விடுதலையும் எட்டக்கூடிய தூரத்தில் உள்ளது என்றும் ஹமாஸ் எதிர்ப்பு இயக்கத்தின் அரசியல் பணியகத்தின் துணைத் தலைவர் கலில் அல்ஹையா கூறியுள்ளார். அல்ஹையா, எங்கள் மக்களும் அவர்களின் வீரமிக்க எதிர்ப்பும் புகழ்பெற்ற அல் அக்ஷா வெள்ளப்போரினால் தங்கள் இலக்குகளை அடைந்துள்ளன என்றும் கூறினார். மேலும் வெல்ல முடியாத சக்தி என்ற இஸ்ரேலின் கட்டுக்கதையை அதன் ராணுவத்திலும் உலகத்திலும் எதிர்ப்பு குழு அளித்துள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது போர்கள் ஓய்ந்து தூசி படிந்துள்ள நிலையில் இந்த புண்ணிய பூமியை தங்கள் தூய ரத்தத்தால் நிரப்பியுள்ள பல மூத்த தளபதிகளின் தியாகத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க எதிர்ப்பாளர்கள் முடிவு செய்துள்ளனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவர்களது தியாகங்கள் மானமும் கண்ணியமும் கொண்ட வீரமாகவும் வெற்றியாகவும் மலர்ந்துள்ளது. இந்த தலைவர்கள் தங்கள் கடமையை நிறைவேற்றி ஒரு புதிய தலைமுறையை உறுதியான தலைவர்களுக்கு கொடுத்தனர். அவர்கள் அல் குத்ஸ் மற்றும் அல் அக்ஷாவை நோக்கி பயணத்தை தொடர்வார்கள், பெரும் மீள் வருகைக்கு வழிவகுப்பார்கள் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஆசீர்வதிக்கப்பட்ட எதிர்ப்பு இயக்கம் எப்போதும் தியாகிகளின் முன்னணியில் உள்ளது. அதே அகவழியில் எங்கள் மக்களுடன் இணைந்து நின்று அவர்களின் தியாகங்களை பகிர்ந்து கொள்கின்றது. எங்கள் தலைவர்களின் இரத்தமும் உடலும் நம் மக்களின் இரத்தத்துடன் கலந்துள்ளன என்று அவர் கூறினார். அல் கஷாம் படையணியின் மாவீரர்களும் எதிர்ப்பாற்றலும் எமது மக்களுக்கு வாக்குறுதி அளித்ததைப் போலவே எதிரிகளை மண்டியிட வைத்ததை வரலாறு பதிவு செய்யும். அவர்கள் தங்கள் உறுதிமொழியை நிறைவேற்றினர். எங்கள் வீர கைதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக விடுவிக்கப்படுவதை நாங்கள் இப்போது காண்கின்றோம். அதே நேரத்தில் ஆக்கிரமிப்பு படையினர் பாலஸ்தீனத்திற்காக நிற்பவர்களின் தாக்குதல்களால் துரத்தப்பட்டனர் என்றும் அவர் கூறினார். தியாகிகளின் இழப்பு வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் அவர்களையும் அவர்களின் தியாகத்தையும் நினைத்து நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். உறுதியான தியாகிகளாக அவர்கள் வெளியேறினர். ஒருபோதும் பலவீனமடையவில்லை, ஒருபோதும் தளரவில்லை, ஒருபோதும் அடிபணியவில்லை என்பதை அறிவதே எங்கள் ஆறுதல். அவர்கள் இந்த போரை கண்ணியத்துடனும் உறுதியுடனும் வழிநடத்தினர். ஹமாஸ் மற்றும் அதன் அல் கஷாம் படையினர்களுக்கு தெளிவான பார்வை மற்றும் உடைக்க முடியாத உறுதியை தவிர வேறு எதுவுமில்லை என்று அவர் கூறினார். இஸ்ரேல் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இதில் அந்த நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். ஓராண்டை கடந்து நடந்து வரும் மோதலில் நாற்பத்தி ஆறு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் காசா பகுதியில் உயிரிழந்துள்ளனர். லட்சக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். இதனை காசா சுகாதார அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக கிஸ்புல்லா அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகின்றது. லெபனான் நாட்டிலிருந்தபடி இஸ்ரேலை தாக்கியது.
இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பதிலடி தாக்குதலில் ஈடுபட்டது. இதில் அடுத்தடுத்து பலர் கொலை செய்யப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் கனியே, கிஸ்புல்லா அமைப்பின் தளபதி புவாத் ஷூகர் ஆகியோரையும் இஸ்ரேல் தாக்கி படுகொலை செய்தது. கிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான கசன் நஸ்ரல்லாவை பெய்ரூட் நகரில் வைத்து இஸ்ரேல் ராணுவம் கடந்த ஆண்டு செப்டம்பரில் தாக்குதல் நடத்தி கொன்றது. கிஸ்புல்லா அமைப்பின் தடுப்பு காவல் பிரிவின் தளபதி மற்றும் அவர்களுடைய செயற்குழுவின் உறுப்பினரான நபில் குவாவக் என்பவரையும் இஸ்ரேல் ராணுவம் தாக்கி அழித்தது. இதன் பின்னர் லெபனான் மீது தாக்குதல் நடத்தப்படாமல் இருப்பதற்காக இஸ்ரேலுடன் ஒப்பந்தம் ஒன்றும் ஏற்பாடானது. ஆனால் விதிமீறலில் ஈடுபட்டால் தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் எச்சரித்து இருந்தது. இந்த நிலையில் லெபனான் நாட்டில் பெக்கா பகுதியில் செயல்பட்டு வந்த கிஸ்புல்லா அமைப்பின் இலக்குகள் மீது இஸ்ரேல் விமானப்படை நேற்றிரவு வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஆயுத உற்பத்தி மற்றும் மேம்பாடு உள்ளிட்ட விஷயங்களுக்காக பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருந்த ராணுவ உட்கட்டமைப்பு மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதேபோன்று ஆயுதங்களை கடத்தி வேறிடங்களுக்கு கொண்டு செல்வதற்காக சிரிய லெபனான் எல்லை பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கிஸ்புல்லா அமைப்பின் உட்கட்டமைப்பு மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையேயான புரிந்துணர்வை மீறும் வகையில் இஸ்ரேலை நோக்கி கிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானம் ஒன்று தாக்குதல் நடத்த முற்பட்டு உள்ளது. எனினும் இதனை இஸ்ரேல் விமானப்படை வழிமறித்து முறியடித்தது என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாகவே இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது. எனினும் மறுபுறம் ஹமாசுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் இஸ்ரேல் பணைய கைதிகள் மற்றும் பாலஸ்தீனிய கைதிகள் பரஸ்பரம் விடுவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மெட்டா பிளாட்பார்ம்களின் அதிகாரியொருவர் கூறுகையில், இஸ்ரேலிய ஸ்பைவேர் நிறுவனமான பரகான் சொல்யூஷன் அதன் பயனர்களை குறிவைத்து பிரபலமான வாட்ஸ்அப்பை ஹேக் செய்துள்ளது. இதில் பத்திரிகையாளர்கள் மற்றும் சிவில் சமூக உறுப்பினர்களும் ஹேக் செய்யப்பட்டுள்ளனர். ஏறக்குறைய தொன்னூறு பயனர்களை ஹேக் செய்யும் முயற்சிகளை கண்டறிந்ததாக வாட்ஸ்அப் அதிகாரி ராய்டர்ஸிடம் தெரிவித்தார். குறிப்பாக யாரை குறிவைத்தார்கள் என்று கூற அந்த அதிகாரி மறுத்துவிட்டார். ஆனால் குறிவைக்கப்பட்டவர்கள் ஐரோப்பாவில் உள்ள பலர் உட்பட இருபதுக்கு மேற்பட்ட நாடுகளில் உள்ளவர்கள் என்று அவர் கூறினார். மறுபுறம் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா நடத்தும் எந்தவொரு தாக்குதலும் அப்பகுதியை முழு போரில் மூழ்கடிக்கும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்கி எச்சரித்துள்ளார். கத்தார் விஜயத்தின் போது அல் ஜசீரா அரபுக்கு அளித்த நேர்காணலில் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது இராணுவ தாக்குதலை நடத்துவது அமெரிக்கா செய்யக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று தவறுகளில் ஒன்றாகும் என்று அராக்சி எச்சரித்தார். எந்தவொரு தாக்குதலுக்கும் ஈரான் உடனடியாகவும் தீர்க்கமாகவும் பதிலடி கொடுக்கும் என்றும் அது அந்த பிராந்தியத்தில் ஒரு முழுமையான போருக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் கூறினார். கத்தாரின் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜாசிம் அல் தானியை தோஹாவில் சந்தித்து முக்கிய பிராந்திய விவகாரங்கள் குறித்து விவாதித்ததாக ஆராய்ச்சி கூறினார். காசாவில் போர் நிறுத்தத்தை எட்டுவதில் கத்தாரின் மத்தியஸ்த பங்கை நாங்கள் மிகவும் பாராட்டுகிறோம் என்றும் மற்ற அனைத்து சிக்கல்களும் தீர்க்கப்படும் என்று நான் நம்புகின்றேன் என ஆராய்ச்சி கூறினார். முழு உலகமும் கண்டு அனைத்து கொலைகள் மற்றும் அழிவுகள் இருந்த போதிலும் பாலஸ்தீனிய மக்கள் தங்கள் நிலைப்பாட்டை நிலைநிறுத்தி அவர்களின் மதிப்பு மற்றும் கொள்கைகளை நிலைநிறுத்தினர். இது ஒரு வெற்றியாக இருக்கும் என நம்புகின்றேன் என தெரிவித்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் ஹமாஸை ஒழிப்பதற்கும் அவர்களின் கைதிகளை விடுவிப்பதற்கும் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தன. ஆனால் அவர்கள் நாளின் முடிவில் ஹமாஸுடன் உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இது ஹமாஸின் வெற்றியை பிரதிபலிக்கிறது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் சிரியாவில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து கருத்து தெரிவித்த அவர், முன்னாள் அதிபர் பஷர் அல் அஷாத் பதவி கவிழ்க்கப்பட்டதை தொடர்ந்து சிரிய சமூகத்தின் அனைத்து பிரிவுகளும் பங்கேற்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்கு ஈரான் ஆதரவளிக்கிறது என்று ஆராய்ச்சி கூறினார். ஈரானின் இலக்குகள் சிரியாவின் ஸ்திரத்தன்மை மற்றும் நாட்டின் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பது என்று ஆராய்ச்சி கூறினார். சிரிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் ஆதரிக்கப்படும் எந்தவொரு அரசாங்கத்தையும் நாங்கள் அங்கீகரிக்கின்றோம். சிரியாவிற்கு அமைதி மற்றும் பாதுகாப்பை நாங்கள் விரும்புகின்றோம். சிரியாவை முடிவில்லா பதற்றம் அல்லது இன மோதல்களின் மையமாக பார்க்க நாங்கள் விரும்பவில்லை. இது பயங்கரவாதிகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக மாறும். சிரியாவில் உறுதியற்ற தன்மை அப்பகுதியில் பரவும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை உலக ஏகாபத்தியம் இஸ்லாமோ போபியாவை ஊக்குவிக்கவும் இஸ்லாம் மற்றும் புனித குர்ஆனை மனிதகுலத்திற்கு அச்சுறுத்தலாக அறிமுகப்படுத்தவும் முயற்சிப்பதாக ஈரான் அதிபர் மசூத் பெஷக்கியன் எச்சரித்துள்ளார். உலக ஏகாதிபத்தியம் முக்கியமாக முஸ்லிம்களின் மனித வளங்களையும் பொருள் வளத்தையும் கொள்ளையடிக்க முற்பட்டாலும் அதன் அனைத்து திட்டங்களும் தோல்வியடையும் என்று அவர் கூறினார். குர்ஆன் போதைகளுக்கு கீழ்ப்படியாமையே முஸ்லிம் உலகில் தற்போதுள்ள பிரச்சினைகளில் கணிசமான பகுதிக்கு மூல காரணம் என்று பெசக்கியன் கூறினார். எந்தவொரு பிரிவினையையும் தடுக்க முஸ்லிம் நாடுகளிடையே ஒற்றுமையை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை அவர் அடிக்கோடிட்டு காட்டினார். இறுதியாக குர்ஸ்க் போர் முனையில் ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து போராடும் வடகொரிய வீரர்கள் பெரும் இழப்புகளை சந்தித்த நிலையில் தற்போது பின்வாங்கியுள்ளதாக உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் மேற்கு குர்ஸ்க் பகுதியில் சண்டையிடும் ரஷ்ய படைகளுக்கு ஆதரவாக வடகொரியா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை களமிறக்கியுள்ளதாக மேற்கத்திய நாடுகள், தென்கொரியா மற்றும் உக்ரைனிய உளவுத்துறை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதம் ரஷ்யா மீது ஒரு அதிரடி எல்லை தாண்டிய தாக்குதலை உக்ரைன் தொடங்கியது. இந்த தாக்குதலை அடுத்து ரஷ்யாவின் டசன் கணக்கான குடியிருப்பு பகுதிகளை உக்ரைன் கைப்பற்றியது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்ய நிலப்பரப்பில் ஒரு நாட்டின் ராணுவம் நுழைந்து தாக்குதலில் ஈடுபடுவது இதுவே முதல் முறை என கூறப்படுகின்றது. இது விளாடிமிர் புடின் நிர்வாகத்திற்கு கடும் அதிர்ச்சியை அளித்த பின்னடைவாகவே பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பில் புடின் அல்லது அவரது அரசாங்கம் தரப்பில் இருந்து எந்த கருத்தையும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. உக்ரைன் படைகளால் கைப்பற்றப்பட்ட பகுதியில் களமிறக்கப்பட்டுள்ள வடகொரிய ராணுவம் தொடர்பில் ரஷ்யாவும் வடகொரியாவும் இதுவரை உத்தியோகபூர்வமாக உறுதி செய்யவில்லை. ரஷ்யாவின் ராணுவத்தை வலுப்படுத்தவும் உக்ரைனின் துருப்புக்களுக்கு கடும் நெருக்கடி அளிக்கவும் வடகொரிய படைகள் உதவும் என்று கூறப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு பிறகும் உக்ரைன் இன்னும் ரஷ்ய பிரதேசத்தின் பெரும் பகுதியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது.
இது பின்னாளில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு பயன்படும் என்றே உக்ரைன் நம்புகிறது. இந்த நிலையில் கடந்த மூன்று வாரங்களாக வடகொரிய இராணுவத்தினரின் நடமாட்டம் அல்லது போர் முனையில் சண்டையிடுவது என அவர்கள் தென்படவில்லை என்றே உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பின்னடைவால் அவர்கள் பின்வாங்கியிருக்கலாம் என நம்புவதாக கூறினர். மேலும் வடகொரிய வீரர்கள் பலர் மோதலின் போது கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் உக்ரைன் படைகளிடம் உயிருடன் சிக்கியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இந்த விவகாரத்தில் ரஷ்யா தரப்பிலிருந்து தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.